அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி. அதாவது புதுச்சேரியில ஒரு குடும்பம்ங்க. அந்த குடும்பத்துல அப்பா அம்மா 2 ஆண் பிள்ளைகள். அப்பா வந்து ஆட்டோ டிரைவரா இருந்திருக்காரு. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு கிட்னி ஃபெயில் ஆயிருக்கு. இப்போ அவர் படுத்த படுக்கையா இருக்கிறாரு. அம்மா வந்து கூலி வேலை செய்யறாங்க. இதுல வந்து இவ்வளோ கஷ்டத்துலயும் இந்த 2 பிள்ளைங்களுமே நல்ல பள்ளியில, பிரைவேட் பள்ளியில நல்ல ஒரு படிப்பை அவங்க அப்பா அம்மா 2 பேருமே வழங்கி வந்திருக்காங்க. இந்த 1.5 வருஷமா அவங்களுடைய அப்பா வந்து கிட்னி ஃபெயிலால பாதிக்கப்பட்டதுனால அவர் வந்து முடங்கி போறதுனால அந்த ஃபேமிலியே வேற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த பிள்ளைகளுடைய படிப்பே ஒரு பெரிய கேள்விக்குறி. குறிப்பாக அந்த +2 படிக்கின்ற மூத்த மகன் வந்து +2 படிக்கிறாங்க. 1.5 வருஷமா அவங்க ஸ்கூல் ஃபீஸை கட்ட முடியலன்னு ஒரு அவல நிலையில இருக்காங்க. அம்மா கூலி வேலை செஞ்சா அப்பாவையும் 2 பிள்ளைங்களும் வளர்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த தாய் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட அவங்க வந்து முறையிட்ட போது அவங்க வந்து அந்த ஆண் குழந்தைக்கு, அதாவது அந்த மூத்த பையனுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பண உதவியை அவங்க எங்ககிட்ட வந்து நாடினாங்க. உடனே நாங்களும் ஹெல்ப் பண்றோம்னு சொல்லியிருக்கோம். இவங்களுடைய குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு அழகா அவங்க ஆட்டோ ஓட்டி இவங்க வந்து வீட்டு வேலை செஞ்சு இந்த குழந்தைங்க நல்ல படிப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா இப்போ 1.5 வருஷமா அவங்களால வந்து எதுவுமே செய்ய முடியல. குறிப்பாக படிப்பு. நிறைய பேர் கேட்கலாம் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு அப்படின்னு. இந்த குழந்தை, அது சின்ன பையனாச்சும் பரவாயில்ல, இப்ப அந்த பெரிய பையன் ஒரே ஸ்கூல்ல +2 முடிச்சுட்டு வரணும் இல்லைங்களா? இப்போ அவரு +2 ஃபீஸ் கட்ட முடியாததுனால 1.5 வருஷமா, அதாவது கிட்டத்தட்ட 70,000த்துக்கு மேல அவங்க ஃபீஸ் கட்ட முடியலன்ற சூழ்நிலையில அந்த ஸ்கூல் வந்து கொஞ்ச நாளாவே அவங்க வந்து உள்ள விடாத மாதிரி இருந்திருக்காங்க. இவங்க எவ்வளோ கெஞ்சி கூத்தாடி இப்ப அந்த குழந்தைய வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. ஆனா கூடிய விரைவில் பணமும் கட்ட சொல்லியிருக்காங்க. புக்ஸ் கூட வழங்கலையா. இந்த பையன் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய பையன். எங்க கிட்ட வந்த பிறகு எங்களால முடிஞ்ச உதவியை நாங்க செஞ்சோம். உங்களுக்கும் இவங்க இந்த குழந்தைக்கு படிப்பு செலவுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும். அவங்களோட வீடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அது மழை வந்தா அப்படியே ஒழுகுற மாதிரி நீங்களே பார்க்கலாம். எவ்வளோ ஒரு ரொம்ப சொல்லவே முடியாத அளவுக்கு அவங்க வீடு இருந்துச்சு. இப்படி ஒரு வீட்டுல எப்படிதான் வாழ்றாங்கன்னு தெரியல. மழை பெஞ்சா அது ஓடு கூட இல்லைங்க அவங்க வீட்டுல. இப்படி அவங்க அப்பா முடங்கின உடனே எல்லாமே முடங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. குழந்தைக்கு இப்ப படிப்பு செலவு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லபடியா +2 முடிக்கணும். அதுக்கு உங்களுடைய உதவிகள் கண்டிப்பா தேவை. உங்களால முடிந்த பண உதவியை நீங்க தெரியல நம்பருக்கு ஜிபே பண்ணலாம். அப்படி நீங்க பண்ணீங்கன்னா இந்த குழந்தையோடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துக்கும் ஏதோ ஒரு நல்ல ஒரு வீடாச்சும் கிடைக்கணும், ஓட்டு வீடு அட்லீஸ்ட் கூரை வீடாச்சும் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு ஆதங்கத்துல தான் இப்ப இந்த வீடியோ வெளியிடுறோம். இந்த ஃபேமிலிக்கு உங்களால உதவணும். எஸ்பெஷலி குறிப்பாக இந்த ஆண் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி அவன் +2 வந்து நல்லபடியாக பாஸ் பண்ணி வெளியே வரணும். இதுதான் எனக்கு மிகப்பெரிய விஷயமா பட்டுச்சு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செய்யலாம். ஸ்கிரீன் நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஜிபே பண்ண விவரத்தை இந்த நம்பருடைய வாட்ஸ்அப்புக்கும் நீங்கள் அனுப்பலாம் முழு விவரத்தை. அது கண்டிப்பாக அடுத்த வீடியோ நாங்கள் சொல்லுவோம். இது வந்து தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச ஏதோ சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க மாதிரி உங்களுடைய உதவி கண்டிப்பாக இந்த குழந்தையோட படிப்புக்கும் அந்த குடும்பத்தோடைய வாழ்வதற்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.